பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை ஒரு சில வரிகளில் சுருக்கமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறது செய்திச்சாரல்.
கோடை விடுமுறையையொட்டி கேரளாவின் மூணாறில் சுற்றுலாப் பயணிகளின் வருகை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இயற்கை அழகை குடும்பத்தினருடன் கண்டுகளிக்கும் சுற்றுலாப் பயணிகள் ஆட்டம் பாட்டத்துடன் கோடை விடுமுறையை உற்சாகத்துடன் கொண்டாடுகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கம் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் தொடக்க நலவாழ்வு நிலையம் அமைக்கும் நடவடிக்கைக்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். நீர்நிலைப் பகுதியில் தொடக்க நலவாழ்வு நிலையம் கட்டப்பட்டுள்ளதாக எழுந்த புகாரை அடுத்து அந்த கட்டிடத்தை இடித்துவிட்டு இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மருத்துவமனை கட்டிடம் கட்டப்பட உள்ளது.
இப்போ ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கக்கூடிய பசங்க எல்லா பேஷண்ட்டுக்கு வந்துட்டு போவாங்க. யார் யாருக்கு என்ன நோய் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம அதுக்காக தான் இதை நம்ம வந்து எதிர்க்கிறோமே தவிர மருத்துவமனை வேணாம்னு சொல்ல. இது பெரிய மிகப்பெரிய ஒரு முதல்நிலை ஊராட்சின்னு சொல்கிறாங்க. இந்த ஊராட்சியில் வந்து பல இடங்கள் இருக்குது. அந்த இடங்கள்ல கட்டலாமே. குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு திட்டமும் தான் வேணாம்னு சொல்கிறோம் நாங்கள். பள்ளி ஒரு ஒரு எஜுகேஷன் சென்டரில் எப்படி மருத்துவமனை கொண்டு வராங்க?
தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற சமபந்தி நிகழ்ச்சியில் பொதுமக்களிடமிருந்து முதியோர்கள் உதவித்தொகை, பட்டா மாறுதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பான மனுக்கள் பெறப்பட்டன. இந்த ஆண்டும் வீட்டுமனை பட்டா வழங்காவிட்டால் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக சாமிக்குளம் பகுதி மக்கள் தெரிவித்தனர்.
நாங்கள் ஐம்பது அறுபது வருஷமாக அந்த ஏரியாவில் குடியிருக்கிறோம். பட்டா மட்டும் எங்களுக்கு கிடைக்கல. ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து நத்தம் புறம்போக்குன்னு சொல்லிட்டு பட்டா தர்றோம்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனால் அது இன்னைக்கு வரையும் அது நடக்கலை. கலெக்டரை பார்த்து நாங்கள் மனு கொடுக்கறதுக்கு வந்திருக்கோம். எங்களுக்கு இந்த வட்டமும் பட்டா கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னால் நாங்கள் எங்கள் ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு எல்லாத்தையுமே கவர்மெண்ட்டை ஒப்படைச்சிட்டு இந்த வருஷம் கட்டாயம் வந்து நாங்கள் க எலெக்ஷனை அவாய்ட் பண்ணுவோம்.
நேரடி கொள்முதல் நிலையத்தில் நடுவண் அரசின் மூலம் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளுக்கு கடந்த நான்கு மாதங்களாகியும் பணம் வழங்கப்படவில்லை என கூறி மதுராந்தகம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டத்தின் தென்மேற்கு பருவக்காற்றின் வேகம் முன்கூட்டியே அதிகரித்துள்ளதால் காற்றாலைகள் மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சார அளவும் அதிகரித்துள்ளது. தற்போது ஒரு காற்றாலை மூலம் நாள் ஒன்றுக்கு இருபதாயிரம் யூனிட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுவதாக பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா வெட்டுவானம் பகுதியில் கடந்த இருபதாம் தேதி கூடுதல் எடையுடன் கிரானைட் கற்களை ஏற்றிச் சென்ற சுமையுந்துக்கு ஆட்சியரின் ஆணைப்படி ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்து ஐநூறு ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. கிரானைட் கற்களை ஏற்றிச் சென்ற சுமையுந்து ஓட்டுநர் சுல்தான் என்பவருக்கு ஓட்டுநர் உரிமம் இல்லாததும் சுமையுந்துக்கு எந்த ஆவணமும் இல்லை என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
நாகை நம்பியார் நகர் மீனவ கிராமத்தில் மின்மாற்றியில் ஏற்பட்ட பழுதை நீக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த அற்புதராஜா என்ற மின் கம்பியாளர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்துள்ள காவல்துறையினர் அதிகாரிகள் கவனக்குறைவுடன் நடந்து கொண்டார்களா என்பது குறித்து விசாரித்து வருகின்றனர். வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி தமிழகம் முழுவதும் பல கோடி ரூபாய் மோசடி செய்ததாக கூறி திருப்பத்தூர் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் புகார் அளித்தனர். தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த ஜியாவுல் ரஹ்மான், திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நயன செருவு சுபாஷ் ஆகிய இருவரும் இரண்டு லட்சம் ரூபாய் மாத ஊதியத்தில் நியூசிலாந்துக்கு அனுப்புவதாக ஆசை காட்டி பலரிடமும் பண மோசடி செய்துள்ளதாக மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அப்போ தான் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் எனக்கு மெடிக்கல் போட்டு கொடுத்தாரு. ஸோ மெடிக்கல்லாம் முடிச்சு ஜாப் ஆஃபர் இந்த மாதிரி எல்லாமே கொடுத்தாரு. எல்லாமே கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே அப்ரூவல் ஆகிடுச்சு. இந்த மாதிரி கிளம்பிடலாம். ஸோ இந்த மாதிரி இப்போது இங்கே நிறைய வேகன்சிஸ் இருக்குது. ஸோ நம்ம சொந்தக்காரங்களை மட்டும் யாராவது கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறவங்கள மட்டும் சொல்லு, இங்கே வந்தாங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா மினிமம் கேரண்டி சேலரி கிடைக்கும், நான் அப்ரூவல் பண்ணி நான் ரெஃபரன்ஸ் லெட்டர் நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இப்போ என்கிட்ட சொன்னார். கிட்டத்தட்ட எத்தனை பேர்னா கிட்டத்தட்ட அறுபது பேர், ஒரு ஆளுக்கு ஆறு லட்ச ரூபான்னு சொல்லிட்டு மூன்று மூன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே நான் அமௌண்ட் அனுப்பிச்சிருக்கேன். எல்லாமே அக்கௌண்ட் ட்ரான்சாக்ஷன் தான். தயவு செஞ்சு இது வந்து ஒருத்தர் என்னோட மட்டும் முடியல, கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் குடும்பம் இதில் இதுக்கு பின்னாடி இருக்குது. பின்னாடி அழு அழுகுரலில் வந்து இருக்காங்க. அது யாருக்கும் மீடியாவில் தெரியல. கண்டிப்பாக இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும் ஐயா.
மேட்டுப்பாளையம் அருகே தனியார் தொழிற்சாலையில் பணியாற்றும் தொழிலாளர்கள் நிர்வாகத்தை கண்டித்தும் வேலை செய்த நாட்களுக்கு உடனடியாக ஊதியம் வழங்கக் கோரியும் நான்காவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களது பிரச்சினையில் தமிழக அரசு தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.